Tubetamil வணக்கம். உலக ஒழுங்கை மாற்றுவோர் யார்? உண்மையில் அவர்கள் இந்த உலக ஒழுங்கை உருவாக்கியவர்கள் அல்ல, அதனால் மாற்ற புறப்படுகின்றார்கள். உலக ஒழுங்கை ஏற்படுத்தியவர்கள் பிளவுபட்ட நிலையில் இருப்பதனால் மிகவும் குறைந்த பலமுடையவர்கள் தங்களுடைய பலத்தை ஒன்றாக கூட்டுவதன் மூலமாக உலக ஒழுங்கை மாற்ற முற்பட்டிருக்கின்றார்கள். சர்வதேச சட்டங்கள் என்பது தெய்வத்தால் எழுதப்பட்ட சட்டங்கள் அல்ல, அதை மனிதன் தனது வாய்ப்பிற்காக உருவாக்கி இருக்கின்றான். உலக ஒழுங்கு என்பது இயற்கையினுடைய ஒரு விதியே கிடையாது. ஜனநாயகம் சரியானது என்றால் மிக மடைத்தனமான தலைவர்கள் எல்லாம் இன்று உலகை ஆட்சி செய்து கொண்டிருப்பது இந்த ஜனநாயகத்தினால் தானே. சட்டம் என்றால் என்ன? அது பெரும்பான்மையினருடைய விருப்பமாக இருக்கின்றது. இதனால் தான் புற்றுநோய் போன்ற இந்த உலக சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இதை அடியொற்றி பல புத்தகங்களில் இருந்து ஆதாரங்களை துருவி எடுத்து டென்மார்க்கினுடைய சட்ட கல்வியினுடைய பேராசிரியர் ஜெஸ்பா லு ஹென்சன் எழுதிய கட்டுரை இன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த கட்டுரையை வாசிக்கின்ற பொழுது இதில் உள்ள தகவல்களை நீங்கள் அறிய வேண்டும் என்கின்ற விருப்பம் உள்ளத்தில் ஏற்படுகின்றது. ஆகவே இந்த நாளில் அதை உங்களுக்கு தருகின்றோம். இந்த கட்டுரையில் அவர் கருத்துக்களை கூறுவதற்கு முன்னதாக ஆதாரமாக ஒரு நூலை முன்வைக்கின்றார். ஸ்டீபன் எஸ்வைக் என்பவர் எழுதிய நேற்றைய உலகம் என்கின்ற புத்தகம். இவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். ஜெர்மனியில் நாஜிகளினுடைய எழுச்சி ஏற்பட்ட பொழுது இந்த புத்தகத்தை அவர் எழுதினார். அப்பொழுது உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது, உலக ஒழுங்கு சிதைகின்றது, நாமே உருவாக்கிய சர்வதேச நிறுவனங்களும் சிதைந்து கொண்டிருக்கின்றது என்று குறிப்பிட்டார். 1942ஆம் ஆண்டு தன்னுடைய 60வது வயதில் மாறும் உலகில் தன்னால் வாழ முடியவில்லை என்று தன்னை தானே உயிரையும் மாய்த்து கொண்டார் இந்த எழுத்தாளர். ஆனால் இவர் தன்னால் முடியாது என்று உயிரை மாற்றிக்கொண்ட பொழுது உலக மாற்றம் என்று அவர் கருதிய அந்த மோசமான நாசிச அமைப்பு தன்னளவில் படிப்படியாக புரிதேந்து அவர் உலக மாற்றம் என்று கருதிய அந்த விவகாரம் ஒரு சர்வாதிகாரமாக இருந்த இடம் தெரியாமலே துடைத்தெறியப்பட்டும் சென்றுவிட்டது. எனவேதான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உலக மாற்றமும் நிலைபேறான ஒரு தன்மையை கொண்டதாக கருதிவிட முடியாது என்பதை இந்த புத்தகத்தின் அடிப்படையில் கூறி இந்த மாற்றத்தை எவ்வாறு எதிர்கொள்வது என்று அவர் எடுத்துரைக்கின்றார். நாசிசத்தின் பின்னர், ஹிட்லரினுடைய தோல்விக்கு பின்னர் உருவான புதிய உலக ஒழுங்குதான் இன்று நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த உலக ஒழுங்கு. இது மாற்றத்தை சந்தித்திருக்கின்றது என்பதுதான் உலக அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. உலக ஒழுங்கு என்பது இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் நாங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அதிகாரம் உள்ளவர்களினால் உருவாக்கப்பட்ட உலக ஒழுங்கானது இன்று அழுத்தத்தில் இருக்கின்றது. ஆனால் வரலாற்றை மாற்றுகின்ற சக்தி எதிரிகளிடம் இருக்கின்றது என்று கருத வேண்டியதில்லை. வரலாற்றை உருவாக்கியவர்களிடமும் அது இருக்கத்தான் செய்யும். வெளிநாடுகளில் இருந்து ஆக்கிரமிப்பு சக்தியானது எப்பொழுதுமே வரத்தான் செய்யும். அவர்கள் வந்தும் விடுவார்கள். அப்படி வருவதற்கான காரணம் அதை உருவாக்கிய நாமே நமக்குள் பல துண்டுகளாக பிரிந்து கிடப்பதனால் சாதாரணமாக 20% இருந்தவர்கள் இன்று ஒன்றாக இணைகின்ற பொழுது அவர்களை எதிர்க்க முடியாமல் போகின்றது. இதற்கு இந்த உலக ஒழுங்கை ஏற்படுத்தியவர்களிடையே ஏற்பட்டிருக்கின்ற ஈகோ பிரச்சனையும் பிளவும் தான் முக்கியமான காரணம் என்கின்றார். ஆகவே அவர்களை குறை சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. எனவே மேற்கு நாடுகள் தங்கள் பலவீனத்தை உணர்ந்து கொண்டு இந்த எதிர்ப்பை வெல்ல நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்ய அஞ்சுவதும் செய்யாமல் இருப்பதும் தான் இந்த பிரச்சனையின் காரணமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த உலக ஒழுங்கு நம்மால் தான் உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட பொழுது இப்பொழுது அதை அழிக்கின்ற வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் அதனுடைய பங்காளிகளாக இருக்கவில்லை. ஆனால் அவர்களை நாம் கைவிடாமல் இருந்த காரணத்தினால் நமது அரசியல் நிறுவனங்களையும் முறைமைகளையும் கைப்பற்றி அவற்றை நமக்கு எதிராகவே இன்று திருப்பி விட்டிருக்கின்றார்கள் அவர்கள் என்பதுதான் பரிதாபமான நிலையாகும். ஆனால் இதை என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. உலக ஒழுங்கு என்பது நாம் நமது சக்தியால் உருவாக்கிய ஒன்றுதான். ஆனால் நாமே அதை பலவீனப்படுத்துகின்ற பொழுது எதிரிகள் ஒன்று சேர்ந்து காத்திருந்து இப்பொழுது உடைக்கும் தருணத்தை பயன்படுத்தி அதை மாற்ற முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற இந்த உலக ஒழுங்கு என்கின்ற விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்வு இதை உடைக்க முயன்றிருக்கின்ற எதிரிகளுக்கு கிடையாது. அவர்கள் மாற்றுகின்றார்கள், நாம் அதை கடைபிடிக்க முயற்சி எடுக்கின்றோம். இதுதான் பலவீனமாக இருக்கின்றது. சர்வதேச சட்டம் என்பது மனிதனினால் தான் உருவாக்கப்பட்டது. அதற்கு எந்த தெய்வீக நீதியோ இயற்கையினுடைய உண்மையோ எதுவுமே கிடையாது. அது ஒரு கட்டத்தில் பிழைத்து போகலாம். எனவேதான் சர்வதேச சட்டம் என்பது தெய்வம் என்பது போல பிடியாக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் சட்டம் என்பது தெய்வீக நீதியானது என்று கருதுவதற்கு ஈரான் போன்ற நாடுகளினுடைய ஆட்சி முறைக்கு அத்தகைய தன்மை உண்டு. ஆனால் ஜனநாயகத்திற்கு அது கிடையவே கிடையாது. ஜனநாயகத்திற்கும் அந்த தெய்வீக சக்திக்கும் இடையே தொடர்பு கிடையாது. நாம் நம்புகின்ற மதிப்புகள் இயற்கையினாலோ கடவுளாலோ உருவாக்கப்பட்டவை அல்ல. அவை அதை மதிப்புள்ளதாகவோ அல்லது மதிப்பற்றதாகவோ மாற்றிக்கொண்டு இருப்பது நாங்களே தானே அல்லாமல் அதற்கும் கடவுளுக்கும் இயற்கைக்கும் மறுபுறவிக்கும் எதற்கும் தொடர்பே கிடையாது. மேலும் சட்டம் என்பது உண்மை, சட்டப்படி நடக்க வேண்டும் என்று வேடமணிகின்றோம். ஆனால் சட்டம் என்பது உண்மை அல்ல. பெரும்பான்மையானவர்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொண்டால் அது சட்டம் என்று நாங்கள் கருதுகின்றோம். எனவே பெரும்பான்மையானவர்களுடைய விருப்பம்தான் சட்டம். பிழையான ஒரு விடயத்தை பெரும்பான்மையானவர்கள் விரும்பிக் கொண்டால் அது சட்டமாகத்தான் இருக்கும். எனவே சட்டத்தை வணங்க வேண்டிய தேவை கிடையாது. சட்டம் சட்டம்தான், ஆனால் சட்டம் உண்மையானது அல்ல. சட்டம் உண்மையானதாக இருந்திருந்தால் திரும்ப திரும்ப சட்டங்களை மாற்ற வேண்டிய தேவை கிடையாது. மேலும் உலக ஒழுங்கை உருவாக்கிய நாடுகள் அதை அழிப்பதை தடுப்பதற்கான அதிகாரத்தை தங்களுடைய கையில் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்த பயப்படுகின்றார்கள். இதற்கு மேல் அவர் கூறவில்லை. ஆனால் அதிகாரத்தை பயன்படுத்த தவறுவதற்கான காரணம், ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட உலக ஒழுங்கை பயன்படுத்தி சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து அதனுடைய உச்சக்கட்டத்திற்கு வந்துவிட்டார்கள். இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து போகின்ற ஒரு போர் முடிவை எடுத்தால் இந்த சுகபோக வாழ்வு அழிந்துவிடும் என்பதனால் தாமதிக்கின்றார்கள் என்பது இதனுடைய பொருளாகும். இந்த விடயத்தை அறிஞர் கார்ல் ஸ்மிட் என்பவர் மேற்கத்தைய சீரழிவு என்று கூறுகின்றார் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேற்கத்திய நாடுகளினுடைய சுதந்திரம், லிபரலிசம் என்பன தவறாக போன காரணத்தினால் உருவானதே இன்றைய நிலையாகும். ஆனால் தனிமனித சுதந்திரம் என்பதும் ஜனநாயக ஆட்சி முறை என்பதும் ஒன்றே அல்ல, இரண்டும் வேறுபட்டவை அடிப்படையில் என்று கூறுகின்றார். ஜனநாயகம் என்பது நல்லதுமல்ல கெட்டதுமல்ல, அது முடிவெடுக்கின்ற ஒரு முறை மட்டும்தான் என்றும் சுட்டிக்காட்டுகின்ற அவர், ஜனநாயகம் எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதியான தீர்வை தருகின்ற ஒன்றாகவும் அமையாது. ஜனநாயகம் சரியானதாக அமைந்திருக்குமாக இருந்தால் தகுதியற்ற அரசியல் தலைவர்கள் இன்று உலகம் முழுவதிலும் காணப்படுகின்றார்கள். இவர்கள் நாடுகளினுடைய தலைவர்களாகத்தான் வலம் வருகின்றார்கள். இவர்களை தெரிவு செய்தது யார்? ஜனநாயகம் தான் தெரிவு செய்தது. எனவே ஜனநாயகம் என்றால் சரியான தலைவரை கூட தெரிவு செய்ய முடியாத நிலையில் தான் இன்று இருக்கின்றது என்றால் அந்த ஜனநாயகத்தை வைத்து என்ன செய்ய முடியும் என்றும் கேட்கின்றார். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ஒரு சரியான ஸ்தாபனமா என்ற கேள்வியை எழுப்புகின்றார். அது பக்கச்சார்பாகவும் அதிகாரம் உள்ளவர்களுக்கு வாய்ப்பாகவும் இருக்கின்றது. ஆகவே அதை வைத்து உலகத்தை நிர்வகிக்க முடியாத சூழல் இருக்கின்றது. இவ்வளவு விடயங்களையும் சீர்தூக்கி பார்ப்போமாக இருந்தால் உலக ஒழுங்கு என்பது உடையக்கூடிய ஒரு விளிம்பு நிலைக்கு வந்திருப்பது உண்மைதான். அதை உடைய விடாமல் காப்பாற்றுவதற்கு உரிய சரியான காலத்தினுடைய அப்டேட்களை அதை உருவாக்கியவர்கள் செய்யாமல் உருவாக்கியவுடன் ஏற்பட்ட அந்த சுகபோக வாழ்க்கையை 80 வருட காலமாக அந்த சுகமே சுகம் என்று அனுபவித்து வந்தார்கள். இந்த சுகத்திற்கு ஒரு முடிவு வரும் என்று அவர்கள் முடிவு செய்து அதை ஒவ்வொரு பத்தாண்டுகளும் சரியாக சீர்திருத்தி காப்பாற்றுவதற்கு எதுவும் செய்யாத காரணத்தினால் ஒரு சிலர் சுகபோக வாழ்க்கையை வாழ, பெருந்தொகையானவர்கள் ஏழைகளாக மாய, இந்த நிலையை உடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாவதற்கு இந்த உலக ஒழுங்கை உருவாக்கியவர்கள்தான் காரணம் என்பதையும் கண்டுபிடிப்பதற்கு இந்த ஆக்கம் துணையாக இருக்கின்றது. எனவே உலக ஒழுங்கு மாறுமா மாறாதா என்றால், உலக ஒழுங்கில் ஏற்படுத்தப்பட்டிருந்தது எல்லாம் கணிசமான அளவு மக்கள், அதிகாரம் உள்ளவர்கள் நலமாக வாழக்கூடிய விதமாக இருந்திருக்கின்றது. எனவே இதை உடைப்பதற்கான வேலையை செய்பவர்கள் இந்த உலக ஒழுங்கினால் தமக்கொரு நன்மை வரும் என்று நம்பி ஏமாந்து போனவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த இடத்தில் அனைத்தையும் நிறுத்தி உலகம் முழுவதற்கும் ஒரு நன்மை வரக்கூடியவாறு புதியதொரு ஏற்பாட்டை செய்வதற்கு அனைவரும் இணைய முடியுமா என்றால் அதுதான் சிரமமானதாக இருக்கின்றது. அதை இந்த கட்டுரை சொல்ல தவறியும் இருக்கின்றது. எனவே அதிகாரம் உள்ளவர்களினால் உருவாக்கப்படுகின்ற உலக ஒழுங்கு தோல்விப்படியில் நிற்கின்றது என்றால், மறுபடியும் அதிகாரம் உள்ள அணுகுண்டு உள்ளவர்களினால் இந்த உலக ஒழுங்கு எழுதப்படுமாக இருந்தால் அதுவும் தோல்வியைத்தான் தழுவப் போகின்றது. ஆகவே உலக ஒழுங்கை எழுதுவது என்பது வேறொரு விதியாக இருக்க வேண்டுமே அல்லாமல் போர் ஒன்றினால் எழுதப்படுகின்ற விதியாக அது இருத்தல் கூடாது என்பதுதான் இதை படிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற எண்ணப்பாங்காக இருக்கின்றது. எனவே உலகம் மாறுகின்றது என்று நாம் தற்கொலை செய்யவோ பெரும் கவலை அடையவோ தேவையில்லை. உலகத்தை மாற்றுகின்றது என்கின்ற அந்த விதி நாசிசம் போல தோல்வியடையலாம். மாற முடியாது என்று இருக்கின்ற அந்த விதியும் தன்னளவில் காலத்தினால் தோற்று போய் விடலாம். இந்த காலத்தினுடைய நகர்வானது புதிய ஒன்றை, இன்று நாங்கள் காணாத ஓர் அற்புதத்தை மலர்வித்து இந்த உலகத்தை மேலும் அழகாக கொண்டு செல்லும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். எனவே மனமுடைந்துவிட தேவையில்லை. நாம் இதைவிட ஒரு சிறந்த காலத்திற்குள் காலடி வைக்கப் போகின்றோம் என்பதுதான் இந்த கட்டுரையை வாசிக்கின்ற பொழுது மனதில் ஏற்படுகின்ற எண்ணமாகும். எனவே எல்லோரும் சிறந்ததொரு காலம் ஒன்றைக்குள் நுழைவதற்கு முன்னதான பிரசவ வலி மட்டும்தான் இது என்று உணர்ந்து கொண்டால் அடுத்ததொரு வெளிச்சம் இருக்கத்தான் செய்யும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக சர்வதேச கட்டுரைகளை வாசித்து அவற்றின் ஊடாக நல்ல வழியில் சமுதாயம் உற்சாகமாக நடப்பதற்காக தரப்படுகின்ற ஒரு தொகுப்பாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.